ஆகாயர் ரெண்டு பத்தொம்போது.
களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதளஞ்செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார்.
ஆமேன். அதாவது களஞ்சியத்தில் விதை தானியம் இல்லை, திராட்சை செடி, அத்தி மரம், மாதுளம் செடி, ஒலிவு மரம் கனி கொடுக்கல. அதாவது என்ன? ஆசீர்வாதம் இல்லை. ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில், ஆசீர்வாதம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் இன்னும் குறைபாடு இருக்குதா? ஆண்டவர் இன்றையிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கணவன் மனைவியோ இல்லை பக்கத்தில் யார் இருந்தாலும் சொல்லுங்க, என்ன ஆசீர்வாத குறைபாடு இருந்தாலும் ஆண்டவர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா, ஆமென். இந்த வசனம் எல்லார் வீடுகளிலும் நாங்கள் ஒட்டப்பட்டிருக்கோம் இல்லையா? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். இந்த வசனம் இல்லாத வீடுகளே இருக்காது இல்லையா? From this day on I will bless you. இந்த வசனம் இல்லாத எந்த வீடுமே இருக்காது. எதற்காக ஆண்டவர் சொன்னார்னு தெரியாது, ஆனால் அந்த வசனம் எல்லார் வீடுகளிலும் இருக்கும். ஆமென் இல்லையா? ஆமென். சரி, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பல முறை, ஒரு ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்றால் அதில் ஒரு நிபந்தனை இருக்கும் இல்லையா? ஆண்டவர் அப்படியே சும்மாவே கொடுத்துட மாட்டார். ஒரு ஆசீர்வாதத்தை அவர் வந்து வலியுறுத்தி ஒரு காரியத்தை சொல்கிறாருன்னா அதில் நிபந்தனை இருக்கும். If there is a blessing and there will be a condition. சொல்லுங்க, இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும்னா ஒரு நிபந்தனை இருக்கிறது. சொல்லுங்க, அது பக்கத்தில் பார்த்து, இந்த ஆசீர்வாதம் நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் சொன்னார்னா, அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும்னு சொன்னால் அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிக்கணும்னா if you want the this blessing there is a condition. ஆமென். அப்படி அந்த அந்த நிபந்தனையை பூர்த்தி செய்தால் இந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு உண்டாகும். ஆமென். சரி, இது எந்த சூழ்நிலையில் ஆண்டவர் இதை சொல்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ஆசீர்வாதம் எப்படி நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும் என்றது நம்ம புரியும். இந்த ஆகாயின் புஸ்தகம் இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து எழுபது ஆண்டு அடிமைத்தனத்திலிருந்து மீண்டும் தேசம் திரும்புகிறார்கள். ஆமென். They came from the exile for seventy years of Babylon exile.
கிறிஸ்து பிறப்பிற்கு ஐநூற்றி முப்பத்தெட்டில் வந்துடுறாங்க. வந்த உடனே நமக்கு தெரியும், கோரேசு பாபிலோனிலிருந்த எல்லா இஸ்ரவேலர்களையும் விடுதலையாக்கும்படிக்கு ஒரு கட்டளை பிறப்பிக்கிறான் ஆண்டவருடைய ஏவுதல்னால. ஆமென். அப்போ வந்து எல்லாரும் ஒரு குழு குழுவாக அங்கே பாபிலோன் அடிமைத்திலிருந்து தேசம் திரும்புகிறார்கள். அவன் என்ன சொல்லி அனுப்புகிறான் கோரேசு? அங்கே பாபிலோன் களஞ்சியத்திலிருந்த தேவாலயத்திலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டு வந்த பொருட்களையெல்லாம் எடுத்து கொடுத்து, போங்க, நீங்கள் போய் தேவாலயத்தை கட்டுங்கள் என்று சொல்லி அங்கே அந்த களஞ்சியத்தில் இருந்த கொள்ளையடிக்க அங்கே நெபுகாத்நேச்சரால் கொள்ளையடிக்கப்பட்ட எல்லா பொருட்களையும் எடுத்து கொடுத்து போங்க, தேவாலயத்தை கட்டுங்கள் என்று சொல்லி விடுதலையாக்குகிறான். ஐநூற்றி முப்பத்தெட்டு கிறிஸ்து பிறப்பிற்கு ஐநூற்றி முப்பத்தெட்டு B C five hundred and thirty எயிட்டில் they came from exile. They they released from Babylon ordered by the King Cyrus. கோரேசின் ஆண் ஆணையினால அவர்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். வந்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேவாலயம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டுகிறார்கள், அங்கே பலிபீடத்தை கட்டுகிறார்கள். ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஊழியம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தேவாலயம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டது. They started to rebuild the temple. ஏன்னா முதல் தேவாலயம் இடிக்கப்பட்டாச்சு, சாலமோன் தேவாலயம் இடிக்கப்பட்டாச்சு. இப்போ ரெண்டாவது தேவாலயம் கட்டுறதுக்கு செருபாபேல் தலைமையிலும் பிரதான ஆசிரியனாகிய யோசுவா தலைமையிலும் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டுகிறார்கள். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, சத்துருக்கள் வந்து தடை போடுகிறார்கள். நீங்கள்லாம் கட்டக்கூடாது, நாங்களும் உங்களோட கூட சேர்ந்து கட்டுவோம் என்று சொல்லி சத்துருக்கள் பல தடைகளை போடுகிறார்கள். The enemies put many barriers to not to build the second temple. அப்போ இவங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. பெர்ஷியாவுடைய முதல் ராஜா கோரேசு, நான்காவது ராஜா தரியு வரைக்கும் அவங்களால கட்ட முடியல. பல தடைகளை போடுறாங்க. இதில் ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னா சோர்ந்து விடுகிறார்கள். என்ன சோர்ந்து விடுகிறாங்கன்னா, ஆண்டவருக்கு தேவாலயம் கட்டுறதுல சித்தம் இல்லை போல இருக்கு அப்படின்ட்டு சோர்ந்து விடுகிறார்கள். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவாலயம் கட்டுவது ஒரே ஒரு விஷயம் தான் ட்ரை பண்ணுறாங்க, தடை வருது, அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. இருபது வருஷமாக தேவாலயம் கட்டுற பணி தடைபட்டிருக்கிறது. அப்போது ஆண்டவர் ஆகாய் தீர்க்கதரிசியை எழுப்புகிறார். எழுப்பி அவர் தீர்க்கதரிசனமாக குறைக்கிறார். வாசிப்போம். ஆகாயின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். Haggai chapter one verses two. வாசிங்க அது.
இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ம் ஆமேன். நேரம் வரவில்லை, அதனால விட்டுருவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்றாங்க, தங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுகிறார்கள். தேவாலயம் கட்டுறதுக்கு பதிலாக தங்களுக்கு சொந்த வீட்டை கட்டி நானோ என் வீட்டாரோ சுகமாக இருப்போம் அப்படின்ட்டு அவங்க சொந்த வாழ்க்கையை வாழ கிளம்பிடுறாங்க. ஆமென். அப்போது ஆண்டவர் ஆகாய் தீர்க்கதரிசி நாலே நாலு மாதம்தான் ஆகாய் தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் உரைக்கிறார். அதற்கு பிறகு உடனே ஆண்டவர் சக சகரியா தீர்க்கதரிசியும் எழுப்பார். ரெண்டு பேரும் பேரலாக தீர்க்கதரிசனம் சொல்கிறாங்க. ஆகாய் நாலு மாதம் தீர்க்கதரிசனம் சொல்கிறாரு, சகரியா இரண்டு ஆண்டுகள் தீர்க்கதரிசனம் சொல்கிறார். இந்த தேவாலயம் கட்டுவதற்கு தேவனால் எழுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகள் அவர்கள். சரிங்களா? இப்போ ஆண்டவர் சொல்றாரு, என்னப்பா நீங்க சொல்றீங்க, ஆலயம் கட்டுவதற்கு கர்த்தருடைய வேலை வரவில்லை என்று சொல்லி நீங்க உங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நாலாவது வசனம் வாசிங்க. இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் மச்சு பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவோ? இப்பொழுதும் சேனையில் கர்த்தர் சொல்கிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நீங்க உங்க வாழ்க்கையை வாழ்றீங்க, கர்த்தருடைய ஆலயம் கட்டப்படுவதிலே நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஆண்டவருக்கு சித்தம் இல்லை, இன்னும் நேரம் வரல, தாமதித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். எட்டாவது வசனம் வாசிங்க. எயிட்.
நீங்கள் மலையின் மேல் ஏறிப்போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள்.
ம் ம் ம்
அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன்.
ஆமேன்.
அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர்.
ஆமேன். கர்த்தர் எதில் பிரியமாக இருக்கிறாராம்? தேவாலயம் கட்டப்படுவதில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா. He is a pleasure to rebuild the temple. ஆமேன். இப்போ நம்ம இது பல நேரங்களில் பல சபைகள் இது எப்படி பிரசங்கப்படணும்னா, ஆலயம் கட்டுறதுக்கு ஃபண்டுக்கு கலெக்ட் பண்ணுறதுக்கு தான் இதை பிரசங்கிப்பார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் என்னன்னா, ஆலயம் நம்மளே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். ரெண்டாவது சபை என்று வருகிற பொழுது ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஜீவனுள்ள கற்களாக இருக்கிறோம். ஆத்தும ஆதாயம், அவ்வளோதான். ஆமென். ஏன்னா இது கடைசி காலம், இனி வந்து காலம் செல்லாது. நாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு இது நேரம் அல்ல. ஆண்டவருடைய வருகை இனி அதிசீக்கிரத்திலே இருக்கிறது. ஆமென். நாங்களும் ஆயத்தமாகி அநேகரை ஆயத்தப்படுத்தும்படிக்கான ஊழியத்தை நாங்கள் செய்ய வேண்டும். ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும். ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, அங்கே தேவனுடைய ஆலயம் கட்டப்படுறது, இங்கே சபை கட்டப்படணும். அதுதான் அந்த ஊழியம். ஆமென். ஆண்டவர் அதில் பிரியமாயிரு சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாரு? எட்டாவது வசனத்தில், நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன். ஆமென். ஆண்டவர் ஆலயம் கட்டுறதுல பிரியமாக தான் இருக்கிறார். ஆத்தும ஆதாயத்தில் பிரியமாக இருக்கிறார். சபை கட்டப்படுவதில் ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார். அல்லேலூயா.
இல்லையா? இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லி நாங்கள் கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வருவதற்கு ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். ஏன்னா எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே பிதாவின் சித்தமாக இருக்கிறது. ஆமென். சபையில் நாம் அநேக ஊழியங்கள் செய்கிறோம் இல்லையா? அநேக ஊழியங்கள் செய்கிறோம். எல்லா ஊழியங்களுமே எதை நோக்கி செல்கிறது? பக்தி விருத்தி அடையவும் அங்கே ஆத்துமாக்கள் கிறிஸ்துக்குள் அங்கே பலப்படவும் தான் ஆண்டவர் ஊழியங்களை பயன்படுது. நீங்கள் எந்த ஊழியம் செய்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சேரை போடுறவங்களா இருக்கலாம், பெருக்கிறவங்களா இருக்கலாம், டீ போடுறவங்களா இருக்கலாம், சாப்பாடு கொடுக்குறவங்களா இருக்கலாம், வர்ஷிப் பண்ணுறவங்களா இருக்கலாம், மெசேஜ் கொடுக்குறவங்களாக இருக்கலாம், கேமரா எடுக்கிறதா இருக்கலாம், இல்லை இந்த டிவி போடுறதாக, எந்த ஊழியங்களுமே எதற்காக? பக்தி விருத்திக்காகவும் ஒரு ஆத்துமா கிறிஸ்துக்குள் ரட்சிக்கப்படவும் தான் இந்த காரியங்களெல்லாம் நம்ம செய்கிறோம். ஆமென். சபை கட்டப்படுவதற்கு அதில் ஆண்டவர் எப்படி இருக்கிறார்? பிரியமாயிருக்கிறார். சொல்லுங்க பக்கத்தில், ஆலயம் கட்டப்படுறதுல தேவன் பிரியமாக இருக்கிறார். அதுக்கெல்லாம் வந்து டைம் இல்லைன்னா சொல்லாதீங்க, நேரம் வரலன்னு சொல்லாதீங்க. சொல்லுங்க, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருக்கு ஆலயம் கட்டப்படுறது தான் பிரியம், அதுதான் சித்தம். ஆலயம் கட்டுவது என்றது ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல என்ன மீனிங்னா ஆத்தும ஆதாயம், கிறிஸ்துக்குள் அநேக ஜனங்களை கொண்டு வரணுன்றது தான் ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆமென். அப்போ இந்த இடத்துல நீங்க ஆறாம் வசனத்திலிருந்து பதினொன்று வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, இந்த இருபது வருஷம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தாமதித்து விடுகிறார்கள். They delayed to rebuild the temple for twenty years. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யலை. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீங்க அதை வாசிச்சீங்கன்னா தெரியும், நான் மிகைப்படுத்தி சொல்லலை. அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தும் இதோ கொஞ்சம் கிடைத்தது, நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தும் நான் அதை ஊதி போடுகிறேன். எதின் நிமித்தம் என்றால் என் வீடு பாழாய் கிடக்கும்போது நீங்கள் எல்லோரும் அவனவன் தன் தன் வீட்டுக்கு ஓடி போகிறீர்களே, இதன் நிமித்தமே என்று சேனைகளை கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் அவர்களுக்கு ஆசீர்வாத குறைபாடுகளை உண்டாக்குகிறார். அல்லேலூயா. பிசாசு இல்லை, யார் ஆசீர்வாத குறைபாடுகளை உண்டாக்குறது? கர்த்தர் ஆசீர்வாத குறைபாடுகளை உண்டாக்குகிறார். நீங்க அப்படியே வாசிங்கன்னா தெரியும், பனி பெய்யாமலும் பூமி பலனை கொடாமலும் தானியத்தின் மேலும் புது திராட்சை ரசத்தின் மேலும் எண்ணெயின் மேலும் பூமியில் விளைகிற எல்லாவற்றின் மேலும் மனுஷர் மேலும் மிருக ஜீவன் மேலும் கைப்பாடு அனைத்தின் மேலும் வறட்சியை வரவித்தேன். ஆமென். இருபது வருஷமா அவங்களுக்கு ஆசீர்வாத குறைபாடுகள் இருந்திருக்கிறது. அந்த குறைபாடுகளுக்கு யார் காரணம் சொல்றாரு? ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் காரணம். என் வீடு பாழாய் கிடக்கிற பொழுது நீங்க உங்க வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமென் சொல்லிட்டு சொல்றாரு இந்த இடத்துல. இப்போ இதுல முயற்சி எடுத்தவர்கள் யார் அப்படின்னா செருபாபேலும் பிரதான ஆசிரியனாகிய யோசுவாவும். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த தேவாலயம் கட்டுறதுல முயற்சி எடுக்கிறார்கள். இப்போ மறுபடியுமாக கர்த்தருடைய தீர்க்க தரிசன வசனத்தை கேட்டு அவர்கள் என்ன பண்றாங்க? ஜனங்கள் எல்லாம் கூடி மறுபடியுமாக தேவாலயத்தை கட்டுற பணியில் ஆரம்பிக்கிறார்கள். அல்லேலூயா. நம்மளுடைய தாளந்துகளை நம்ம ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாது? பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, புதைத்து வைத்து இருக்கக்கூடாது. ஆண்டவர் கணக்கு கேட்பாரு. சொல்லுங்க, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க. ஆமென். நம்மளுடைய தாளந்துகளை ஒரு நாளும் புதைக்கக்கூடாது. நமக்கு ஆண்டவர் ஒரு தாளந்தை கொடுத்துருக்காரு, கர்த்தருக்கென்று பயன்படுத்துறதுக்கு தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சித்தம் இல்லை, நேரம் இல்லைன்றல, ஆண்டவர் தாளந்துகளை கொடுத்தவர் பயன்படுத்துவதற்கு கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்தும் போது தான் ரெண்டு நாளாக மாறும், அஞ்சு பத்தா மாறும். அல்லேலூயா. பவுலும் சொல்றார்ல, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆமென். கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கென்று வாழும்படிக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எங்களுக்காக வாழும்படிக்காக அழைக்கப்பட்டிருக்கோமா? கர்த்தருக்கென்று வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோமா? கர்த்தருக்கென்று வாழ நாங்கள் அழைக்கப்பட்ட ஜனங்கள். உலகத்தாரை போல இருப்பதற்கு நாங்கள் அழைக்கப்படவில்லை. உலகத்தின் ஒத்த வேஷங்களை தரிப்பதற்கு நாங்கள் அழைக்கப்படவில்லை. அல்லேலூயா. உலகம் எப்படி இருக்குதோ அது மாதிரி நாமளும் இருப்போம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், அதில் ஒரு குறைபாடும் இல்லை. உலகம் ஓடுவதைப் போல ஓடுவதற்காக நீங்கள் நானும் அழைக்கப்படவில்லை. அல்லேலூயா. ஆமென். ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரத்தில் ஏழு எட்டு வசனங்கள்ல பவுல் சொல்றாரு, சுவிசேஷம் சொல்றதுக்கு நாங்கள் என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது, வெக்கப்படக்கூடாது. கர்த்தர் நிமித்தம் நாங்கள் என்ன பண்ணணும்? பாடுகளும் தீங்கு அனுபவதற்கும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதிலே அவர் மகிமையாய் விளங்குகிறார். எட்டாம் வசனத்தில் வாசி பாருங்க. எட்டாம் வசனம் வாசிங்க.
ஆகையால் நம்முடைய கர்த்தரை பற்றிய சாட்சியை குறித்தாவது, அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது நீ வெட்கப்படாமல் தேவ வல்லமைக்கேற்றபடி சுவிசே சுவிசேஷத்திற்காக என்னோடே கூட தீங்கனுபவி.
ம் ம் ஆமேன். ஆண்டவருக்காக தீங்கு அனுபவிக்கும்படிக்காக அழைக்கப்பட்ட ஜனங்கள் நாங்கள். அதில் என்ன பண்ணுவோம்? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஏழாவது வசனம் வாசிங்க. ஏழு.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
ம் எஸ். ஆமேன். எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்ல ஒன்று பயம், இல்லைன்னா வெக்கம், இல்லைன்னா உபத்திரத்தை தாங்குற விருப்பம் இல்லை. ஆண்டவருக்காக பயப்படக்கூடாது, வெக்கப்படக்கூடாது. அடுத்தது தீங்கு அனுபவிக்கிறதுக்கும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதில் ஆண்டவர் நாம மகிமைப்படும். ஆமென். அல்லேலூயா. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தாளந்துகளை பயன்படுத்த வேண்டும். தேவாலயம் கட்டப்பட வேண்டும், சபை பெருக வேண்டும், ஆத்துமா ஆதாயம் செய்ய வேண்டும், இயேசுவை அறியாத ஜனங்களை இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். இனி காலம் செல்லாது. நாங்கள் பார்த்துட்டோம் லாஸ் ஏஞ்சல்ஸில் இல்லையா என்ன நடந்தது பாருங்க. ஆண்டவர் அப்படியே நரகத்தை காட்டினார். அது லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு மட்டும் எச்சரிப்பின் சத்தம் அல்ல, மொத்த பூமிக்குமே மொத்த ஜனத்துக்குமே அது ஒரு எச்சரிப்பின் சத்தம். ஆமென். அது கோபாக்கினியின் வெளிப்பாடு தான். அதில் எந்த வித டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். ஆண்டவருடைய கோபாக்கினியின் வெளிப்பாடு தான் லாஸ் ஏஞ்சல்ஸ் நடக்கிறது. அந்த அந்த தீ காட்டு தீயாய் பரவி அந்த நகரமே சுடுகாடாக மாறினது.
அல்லேலூயா, ஆமென். ஏன்னா யோபுல சொல்றார் ஆண்டவர், இந்த இயற்கை அழிவுகளை ஆண்டவர்னா தன்னுடைய ஆயுதமாக வைத்திருக்கிறார். அதை வந்து நியாய தீர்ப்புக்கென்று அவர் பயன்படுத்துகிற ஆயுதங்கள் வெள்ளம், நெருப்பு, இடி, மின்னல், மழை எல்லாமே ஆண் நிலச்சரிவு, நிலநடுக்கம், கொள்ளை நோய்கள் எல்லாமே ஆண்டவர் வைத்திருக்கிற ஆயுதங்கள். தன்னுடைய நியாய தீர்ப்புக்கென்று ஆண்டவர் பயன்படுத்துகிற ஆயுதங்கள். ஆமென். நம்ம கண்ணு முன்னாடி வந்திருக்குது. நியாய தீர்ப்பு தொடங்கினா எங்கேருந்து தொடங்கும் சொல்லுங்க? சபையிலிருந்து தான் அது தொடங்கும். அல்லேலூயா. வெளி உலகத்துக்கு இல்லை, சபையிலிருந்து தான் நியாய தீர்ப்பு தொடங்குகிறதாக இருக்கிறது. ஆண்டவருடைய வருகை அதி சீக்கிரம். இனி இவ்வளோ நாட்கள் நாங்கள் இருந்தது போல இனி இருக்கக்கூடாது. நாம் கர்த்தருக்காக வாழும்படிக்கு அழைக்கப்பட்ட ஜனங்கள். அப்போ இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆகாயனுடைய தீர்க்கதரிசன வசனத்தை கேட்டு உடனடியாக பாருங்க, முதலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிங்க. ஒன்று பதினாலு, ஆகாய் ஒன் ஃபோர்டீன்.
பின்பு கர்த்தர் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவனுடைய ஆவியையும் யோத்ச யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுடைய ஆவியையும் ஜனத்தில் மீதியான எல்லாருடைய ஆவியையும் எழுப்பினார்.
ம் ம் ஆமீன். எஸ்,
அவர்கள் வந்து தங்கள் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் ஆலயத்திலே வேலை செய்தார்கள்.
அல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்தின் வேலை மறுபடியுமாக தொடங்கப்பட்டது. அல்லேலூயா. இந்த தீர்க்கதரிசன வசனத்தை கேட்டு ஜனங்கள் மறுபடியுமாக ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு மறுபடியுமாக தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். அப்போதான் ஆண்டவர் சொல்றாரு, இதுவரைக்கும் உனக்கு ஆசீர்வாத குறைபாடு இருந்தது. காரணம் ஏன் தெரியுமா? என்னுடைய ஆலயம் பாழாய் கிடக்கிற போது நீ உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த. ஆனால் என்னுடைய தீர்க்கதரிசியை அனுப்பின பொழுது என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நீ உன்னை ஒப்பு கொடுத்து மறுபடியுமாக அந்த வேலையை தொடங்கினபடினால இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவருடைய வேலையை செய்ய, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருடைய காரியத்தை செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதெல்லாம் உங்களுக்கு குறைபாடாக இருக்குதோ அத்தனை குறைபாடுகளும் ஆண்டவர் சந்திப்பார். அல்லேலூயா. சொல்றார், களஞ்சியத்தில் விதை தானியம் இல்லையா? விதை தானியன்றது ஒரு அறுவடையில் ஒரு கொஞ்சம் பகுதி தான், அது என்ன வந்தாலும் தொட மாட்டாங்க. மற்றதெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த விதை தானியம் கூட இல்லாத நாட்கள் இஸ்ரவேலுக்கு. அப்படிப்பட்ட ஆசீர்வாத குறைபாடில் இருந்தாங்க. திராட்சை செடி, அத்திமரம், மாதுளை செடி, ஒளிமரம் எதுவுமே கனி கொடுக்கல. ஆண்டவர் சொல்றாரு, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. இதனுடைய பாருங்க, இதை சொல்லிட்டு நீங்க அப்படியே அந்த தீர்க்கதரிசன வசனங்களை சகரியாவை கொண்டு ஆண்டவர் பேச தொடங்குகிறார் தேவாலயம் கட்டுறதுக்கு. சரிங்களா? அப்ப பாருங்க, இந்த ரெண்டு ஆண்டுகள் ஓடுது.
தேவாலயம் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போ ஆண்டவர் சொல்றார் பாருங்க, இந்த தேவாலயம் கட்டுவர்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்றது மட்டும் நான் முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் நான் சொல்றேன் பாருங்க. சகரியான் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், சகரியா ஒன் ஃபோர்டீன். அடுத்த புத்தகமே சகரியா தான்.
அப்பொழுது என்னோடே பேசின தூதன் என்னை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
ம் ம் எஸ் ம் அல்லேலூயா. கர்த்தருடைய தேவாலயத்தை கட்டுகிற ஜனங்களுக்காக இப்ப ஆண்டவர் அவங்கள பார்த்து சொல்றாரு, நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராகியம் கொண்டேன். வைராகியம், என் பிள்ளைய நான் ஆசீர்வதிக்கணும் என்ற வைராகியம். கர்த்தருடைய ஊழியத்தை நாம செய்யும் பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்காக ஆண்டவர் என்ன நினைப்பாராம்? வைராக்கியம் கொள்ளுவார். நம்ம சொல்ற நினைக்கிறோம் இல்லையா, நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், ஒரு மற்ற மதிக்கிற அளவுக்கு நாங்கள் வரணும், என்ன பாடுபட்டாவது நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். வைராக்கியம் கொள்றோமா இல்லையா சொல்லுங்களேன். நம்ம பிள்ளைகள் ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு வருவதற்கு எவ்வளோ வைராக்கியம் கொள்ளுகிறோம் நாம். அதனால தான் கடுமையாக உழைச்சி அந்த பிள்ளைகள் படிக்கிறது அவ்வளோ செலவும் நம்ம பண்ணுறோம் இல்லையா? காரணம் என்ன? ஒரு வைராக்கியம். நாம் படிக்கல, என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி என்னுடைய பிள்ளை நல்ல பேர் எடுக்கணும், நல்ல அந்தஸ்துக்கு வந்துட்டான்னு சொல்லிட்டு நம் பிள்ளைகளை குறித்து நாம் வைத்திருக்கிற வைராக்கியம். அதே போல ஆண்டவர் சொல்றாரு, தேவாலயம் கட்டுகிறவர்களுடைய அன்பர்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்களுக்காக மகா வைராக்கியம் கொண்டேன், உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்காக வைராக்கியம் கொண்டேன். ஆமென். இந்த இடத்துல சகரியால சொல்றாரு, ரெண்டு எட்டு வாசிங்க, கடைசி பகுதி ரெண்டு எட்டு. ம்
பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ம்
உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்துக்கு என்னை அனுப்பு.
ரெண்டாவது பாட்டு, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். அல்லேலூயா. சொல்லுங்க, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்தா உங்களை யாராவது தொட்டா அவருடைய கண்மணியை தொடுகிறான். அல்லேலூயா. ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். நீங்க பக்கத்தில் போயிட்டு ஒருத்தர் கண்ணை குத்துங்களேன், அவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? என்னடா கண்ணை குத்துனே சொல்றோம் இல்லையா? ஆண் உங்களை யாராவது தொட்டா ஆண்டவருடைய கண்மணியை தொடுகிறானா. ஆண்டவர் அந்த அளவுக்கு வைராக்கியமா இருக்கிறாரு. ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. யாரை பார்த்து சொல்றாரு? கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவர்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமென். அவர்களுடைய ஆசீர்வாத குறைபாடுகள் நீங்கி ஆசீர்வதிக்கப்படு. அன்றையிலிருந்து ஆண்டவர் ஆசீர்வாதம், இன்று முதல். அப்ப அதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் இல்லை, ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கல. என்று முதல் என்னைக்கு தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக தங்களை ஒப்பு கொடுத்தார்களோ அன்றிலிருந்து தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க தொடங்கினார். வைராக்கியம் கொண்டார். அவர்களை தொடுகிற தன்னை என்னுடைய கண்மணியை தொடுகிறதாக ஆண்டவர் வந்து ஒரு வைராக்கியத்தை வச்சிருந்தார். ஆமென். மூன்றாம் அதி சகரியா மூணு பத்து பாருங்க. இப்போ இவ்வளோ இவ்வளோ நாள் என்ன சொன்னார்? இந்த தேவாலயம் கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆகாயில சொல்கிறாரு, உங்களுக்கு களஞ்சியத்தில் விதை தானியம் இல்லை, திராட்சை செடி இல்லை, அத்தி மரம் இல்லை, மாதுளஞ்செடி இல்லை, ஒலிவ மரம் இல்லை, அஹ், எதுவும் கனி கொடுக்கல. ஆனால் இப்போ தேவாலயம் கட்டுக்கொண்டிருக்கிற பிறகு ஆண்டவர் சொல்கிறாரு, வாசிங்க ரெண்டு மூன்று பத்து, சகரியா மூணு பத்து, சக் த்ரீ டென்.
அந்நாளிலே நீங்கள் ஒருவரை ஒருவர் திராட்சைச் செடிகளின் கீழும் அத்தி மரத்தின் கீழும் வரவழைப்பீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ம் ம் எஸ், அல்லேலூயா, ஆமென். இதுவரைக்கும் அத்தி மரமும் இல்லை, ஒலிவு மரமும் இல்லை, மாதுளஞ்செடியும் இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இன்னிலேருந்து என்ன நடக்கும் அந்நாளில்? ஏன்னா இப்போ இனிமேல் விளைய தொடங்கின பிறகு உங்களுக்கு அத்தி மரமும் இருக்கும், திராட்சை செடியும் இருக்கும். ஆமென். எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு உண்டாயிருக்கும். ஆமென். ஆண்டவர் அவங்கள பார்த்து ஆசீர்வதிக்கிறார். ஆமென். அதில் தான் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். அதனால் நமக்கு கொடுக்கப்பட்ட தாளந்தை நாம் பயன்படுத்த வேண்டும். இனி நமக்காக வாழாமல் கர்த்தருக்கென்று வாழ வேண்டும். அல்லேலூயா. அதில் அப்படி செய்கிற போது அதில் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் அதில் பிரியமாக இருக்கிறார். ஆமென். நம்மை ஆசீர்வதிக்கிறது நம்ம மேலே வந்து வைராக்கியம் கொள்றதுக்கும் அது காரணமாக இருக்கிறது. ஆமென். நமக்காக அவர் யுத்தம் பண்ணவும் ஆயத்தமாக இருக்கிறார். அல்லேலூயா. அதனால் ஆண்டவரை குறித்து ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கையில் நாங்கள் பயப்படக்கூடாது, வெக்கப்படக்கூடாது. அவருக்காக உபத்திரத்தையும் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். அல்லேலூயா, ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்ல, மறுபடியும் சொல்லுங்க, கர்த்தர் இன்றையிலேருந்து உங்களுக்கு ஆசீர்வதிக்கணுமா? கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்க. ஆமென். அவருடைய ஆலயம் கட்டப்படட்டும், சபை கட்டப்படட்டும். ஆமென். உங்களுக்கு கொடுத்திருக்கிற தாளந்துகளை நீங்கள் பயன்படுத்துங்க. ஆமென். அப்படி செய்கிற போது ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நமக்காக அவர் வைராகியம் கொள்கிறவராக இருக்கிறார். ஆமென்.